உங்களுக்கு வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? தெய்வம் பிரார்த்திக்கிறேன். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். என்னைய எல்லாரும் சேர்ந்து பாருங்க, என்னை ஏமாத்திட்டாங்க. எங்கள் அண்ணன், என் வீட்டுக்காரரு, சமயத்துக்காரர் எல்லாரும் என்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. என் புருஷன் என்ன என் புருஷன் அவரு என்னை விட்டுட்டு பிள்ளைய கூட்டிகிட்டு போய் அவள் அம்மா வீட்டில் இருக்கிறார். சின்ன நகரில் இருக்கிறாரு. பூச்சி நாய்க்கு இல்லை, இப்போ நான் பூச்சி நாய்க்கு கட்டி கொடுத்த இல்லை வரைக்கும் பூச்சி நாய்க்கு திண்டுக்கல் பூச்சி நாய்க்கு இல்லை, அவரும் பூச்சி நாய்க்கு சின்ன நகரில் இருக்கிறாரு. நாங்கள் திருப்பக்கம் இருக்க ப பகுதியின் பக்கத்தில் இருக்கிறேன். அவர் என்னாக நெக்லஸ் எல்லாம் இங்கிட்டு பிள்ளைய கிட்ட அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறார். மாமியார் மாமனாருக்கு பிடிச்சி வச்சுக்கிட்டு தர மாட்டேங்கிறாங்க. நான் ரொம்ப நொந்து போய் இருக்கிறேன். எங்கள் அண்ணன்ட்டே காசு தூக்கி கொடுத்துட்டு சொத்தை நான் என்னென்ன அநியாயம் பண்ணி என் வீட்டுக்காரரு எங்கள் அண்ணனும் ஒன்று தோட வச்சுக்கிட்டு தர மாட்டேங்குது. என் நகையை வச்சுக்கிட்டு என் பிள்ளைக்கு சும்மா நகை ஒரு ஒரு செயின் காது குத்துனா போட சொன்னேன். அந்த நகையை நான் கொடுக்க மாட்டேங்குது, அதை வச்சுக்கிட்டு இருக்குது. சொத்து அப்புறம் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம். அதே மாதிரி பொண்டாட்டிகிட்ட வாழ மாட்டேங்குது. பொண்டாட்டி பிள்ளைய திரும்பி பார்க்க மாட்டேங்குது. பொண்டாட்டி வந்து செங்க மாட்டேங்குது. செங்குன்னு அவங்க எங்கள் அண்ணன் காட்டில் தனியாக சமைச்சிக்கிட்டு இருக்கு, சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. சமைச்சு சாப்பிடணுன்னு சொன்னோம்னா அடுத்தவன் சமைங்கிறேன். ஏ சமைக்கிற ஒரு அனுமந்தங்க ஒரு ஆள் எங்கள் காட்டில் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காரு. எங்கள் அண்ணன் கடையில் வாங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அவ்வளோ கா விறகு இருக்குது, அவ்வளோ சித்து இருக்குது. என் கேஸ் வாங்கி சாப்பிடலாம், விறகு இருக்குது. விறகுல அளவில் டீ போட்டு சாப்பிட்லாம். சங்கக்கல் இருக்குது. என்னென்ன கல் எடுத்து சமைச்சு சாப்பிட்லாம். எங்கள் அண்ணன் ஏற்கனவே சமைச்சு சாப்பிட்றாங்க. சின்ன பிள்ளையில எனக்கு சமைச்சு போட்ட ஆளுதான். சின்ன பிள்ளையிலேருந்து என் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கும். எங்கள் அம்மா ஊருக்கு போனால் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் எங்கள் அண்ணன் நல்லா சமைச்சு சாப்பாடு போடும். எங்கள் அண்ணன் எனக்கு எனக்கு எல்லாம் எல்லாம் செய்யும். மீன் முதல்ல நான் சமைச்சு சாப்பிடுங்க. தோசை எல்லாமே நல்லா செய்யும். சட்னினா ஆட்டுக்கல்லோடு அரைக்கும். எங்கள் நாங்கள் இரு நாங்கள் இருவரும் முன்னாடியெல்லாம் வந்து தனியாக இருந்தோம். அது மென்சஸ் ஆனால் அப்போ எங்கள் அண்ணன் தான் எங்களுக்கு எங்கள் எனக்கு எங்கள் அம்மாவும் சமைச்சு போடும். அப்படி இருந்த அண்ணன் இன்னைக்கு மாறி விட்டது. இன்னைக்கு கேப்பார் பச்சட்டு எங்கள் பெரியப்பா குடும்பம் பலரும் சேர்ந்துட்டு இப்போ எங்கள் அண்ணன் பொண்டாட்டியோட ஓட சேர்ந்து வாழ மாட்டேங்குது. அங்கே வீட்டுக்கு போனால் சமைச்சு இது அவங்க வந்து என்னமாச்சும் போட்டுரு, எங்கள் அண்ணன் பொண்டாட்டியோட போட்டுருங்கட்டுக்கு நான் என் வீட்டுக்கும் வர மாட்டேங்குது. அதே மாதிரி காட்டுக்கு போனால் என்னைய சமைக்க விட மாட்டேன். அதே இது அடுத்தவன் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கேன். என் காட்டில் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன். என் சாமானை எடுத்து எங்கள் சாமானை எடுத்து எங்கள் வீட்டு சாமானை எடுத்து எங்கள் அம்மா எல்லாம் சமைச்சாங்கள்ல, அந்த சாமானை எடுத்து நானும் கொஞ்சம் ரெண்டு ஏற்கனவே போட்டு வச்சிருக்கிறேன். என் சாமான் நான் மொதல் காட்டில் இருக்கும்போது என் சாமான் கிடக்கு. அந்த சாமான் ரெண்டு மூணு வந்தால் இருந்தால் சமைச்சிக்கலாம்னு அதை போட்டு அந்த சாமானை எடுத்து பழகிட்டு இருக்கிறேன். ம் சாராய பாட்டில் எல்லாம் இருக்குது. பூரா நின்றுக்கிட்டுங்கிறாங்க. எங்கள் அண்ணனை கெடுக்கிறாங்க எல்லோரும் சேர்ந்து. எங்கள் பெரியப்பா குடும்பம், எங்கள் சித்தப்பா குடும்பம். எங்கள் சித்தப்பானா வந்து இறந்து போயிட்டார். மருமகன்னா எங்கள் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் பொண்டாட்டியை பற்றி கேவலமாக பேசுகிறாங்க. எனக்குன்னா என்ன கொடுக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லி வச்சுருக்குறாங்க எங்கள் அப்பாட்ட. எனக்குன்னா ஒரு ஆட்டங்கும் போது நீ எதுவும் சொ சொத்தை நான் கேட்கக்கூடாது Van Mathi, நாங்களும் அப்படி நான் சொத்தை கேட்க அப்படின்னு கேவலம் பேசுச்சு என்னைய. ம் அவங்க வீட்டில் ஒரு பச்சை தண்ணியோட கொடுக்கறதுக்கு என்னை கூப்பிடல. அவங்க வந்து இப்போ இப்போ அவங்க என் வீட்டுக்கு வராங்க, நான் ஏதாச்சும் சொல்கிறேன்னா வைக்கிறேன்னா இதுவரை நான் சொல்லலை. ஆனால் என் மனசு எல்லாரும் காயப்படுத்த, எங்கள் அண்ணன் பொண்டாட்டி மனசை காயப்படுத்தி என் மனசை காயப்படுத்திட்டாங்க. சொத்தை விற்று இப்போ சொத்தை விற்று இப்போ மண்டபம் கட்டிக்குமா? சொத்தை விற்று மண்டபம் கட்ட தேவை. மண்டபம் முழுசாக கட்ட முடியுமா சொத்தை விற்று? கொஞ்சம் அஞ்சு சென்ட்டு விற்று அதெல்லாம் இங்கேனா விலை போகாது. மண்டபம் கட்டி பாதி கட்ட, இன்னும் பாதி கட்ட வேண்டிய இருக்குது. பாதி கட்ட என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. வேலைக்கும் போகல. ஏதாச்சும் ஒரு கடையை வச்சுருக்கலாம், இட்லி கடை இது போட்டலாம். இப்படி செய்யலை, இப்படி இருக்குது. பாத்திரம் மட்டும் வாடகைக்கு யாரும் வந்து எடுத்துகிட்டு போய் பாத்திரம் வாடகைக்கு விடுது. இது கல்யாணம் அங்கே பஞ்சர் இருந்தால் பாதி இந்த பாதி கட்டணம் இருக்குது, அதில் பஞ்சர் வச்சாத்தே அந்த காசில் தான் இலங்குது, மற்றது எதுவும் இல்லை. எனக்கு என்ன பழைய சோறு மறுநாள் மனுஷன் வந்து எங்கள் அப்பா மூணாவது திவசம் ஏற்கனவே உங்களுக்கு விட்டுருந்தேன். மூணாவது திவசத்துக்கு மறுநாள் பழைய சோறு சாப்பிட்டு வெஞ்சனம் இல்லை, வெஞ்சனம் வெஞ்சனம் எனக்கு என்னென்ன இட்லி இது வாங்கிட்டு வரீங்களா? இங்கே எங்கண்ணே இருக்கிறீங்க? வெளியில் இருக்குது முக்கால் மணி நேரம் இட்லி இதுக்கு வாங்கிட்டு இல்லை ப வாங்க நேரம் ஆகும், நீ பழைய சோறை சாப்பிட்டுக்க, இருக்குது பழைய சோறு, குழம்பு சுட வைக்க சொல்லியிருக்கேன். யார் எங்கள் வீட்டில் குழம்பு, எங்கள் அடுப்பில் யார் குழம்பு சுட வைக்கிறது? எங்கள் எங்கள் வீட்டில் யாருங்க குழம்பு வச்சு அவன் வந்து குழம்பு வச்சு சாப்பிடணுமா? அடுத்து வந்து எங்கள் குடும்பம் எங்கள் காட்டில் குழம்பு சுட வச்சு தரேன், நான் சாப்பிடணுமா? டீ கூட அடுத்த டீ கடையில் போய் குடிச்சிட்டு சாப்பாடு எல்லாம் ஹோட்டல் சாமான். நானும் அப்படி மனசு நொந்து போயிருக்கேன். அடுத்து போகணும் நான் திருவிழாக்கெல்லாம் போய் திருவிழாக்கெல்லாம் சொல்லலை. நான் வந்து அடுத்த திருவிழாக்கு நான் சாமி கும்பிட்டு வரலான்னு போனேன். அடுத்த வீட்டுக்கு சும்மா போயிட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு அந்த பொண்ணு வந்து என்னை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு இங்கே தான் படுக்கணும் கொஞ்சம் பூரா எல்லாம் சொல்லிட்டா. அங்கே சாப்பிட்டு நைட்டு சாமி விட்டு அவளோட போய் சாமி கும்பிட்டு அவங்க வீட்டில் படுத்துட்டு மறுநாள் மத்தியானம் சா போனது சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, அடுத்த நேரம் இன்னொரு வீட்டில் சாப்பிட்டு நேரம் காலை சாப்பிட்டு அப்புறம் ஊருக்கு இங்கே வந்தி. இந்த கொடுமையை நான் எங்கேங்க சொல்கிறது? காட்டில் எல்லா வசதியும் இருக்குது, ஊருக்குள்ள வீட்டில் எங்கள் அண்ணன் பொண்டாட்டி இருக்குது, எந்த வீட்டுக்கும் நான் போக முடியாமல் நான் இருக்கிறேன். என்னை எப்படி பண்ணிக்கிறாங்க? எனக்கு எல்லாம் இருந்து இல்லாத மாதிரி இருக்கிறாங்க. தோடை வச்சு தர மாட்டேங்கண்ணே, தோடு என் பிள்ளைகிட்ட செயின் ஒரு ஒன்று.
மா அப்புறம் மத்தியம் சிங்கம்னாரில் வந்து சாப்பிட்டு வந்தேன் தக்காளி சோறு. காலையில் சரியாக சாப்பிடல. அன்னைக்கு இப்படி போகும்போது இந்த நிலமை. எங்கள் நாய் கூட சோறு சரியாக போடுறதில்ல. பெரியா பார்க்கணுன்னா அவன் கஷ்டப்படுறேன் அவன் கஷ்டப்படுறேன் கஷ்டப்பட்டு இப்படியே தான் சொல்கிறான். கஷ்டப்படுறோம் ஏமாங்க தோட்டம் துற வச்சுட்டு கஷ்டப்படுன்னு சொன்னால் என்னங்க அர்த்தம் சொல்லுங்கள். தோட்டம் துறையில் வெள்ளாமை ஓடலாம். எனக்கு ஒரு ஃபோன் பேச மாட்டாங்க எங்கள் அண்ணேட்ட. அவங்க தான் எல்லாமே சொத்தை விற்க சொல்கிறது எல்லாமே அவங்க தான். என்னை நான் இது முக்கியமான விஷயம், இந்த விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். நான் வந்து என் புருஷனை விட்டுட்டு வந்து எங்கள் அண்ணனுக்கு நான் சம்பாரித்து போடணுமா? பதினெட்டாயிரம் எங்கள் அண்ணன் என் கணவரை கைவிட்டு பதினெட்டாயிரம் கிடைக்கும் எங்கள் அப்பாட்டு போனால் அந்த காசில் எங்கள் எப்போ எங்கள் எங்கள் அப்பா நான் சாகணும்னு நான் நினச்சேன்னா, எப்படா என் புருஷன் என்னை டைவ் நோட்டு அடுப்பார், எப்படா எங்கள் அப்பா சாவார், அந்த காசை காசை வாங்கிட்டு நான் திங்கணும் நான் நினச்சேனா? ம் உங்களுக்கு நான் உழைச்சி போடுறதுக்கு எதுக்குங்க? எனக்கு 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 எதுக்குங்க? எனக்கு போதும் உள்ள சம்பந்தம் போதுங்க. அந்த கே இது அந்த சோறு வேண்டாம், அந்த கேவலப்பட்ட காசு வேண்டாம் எனக்கு. ம் எங்கள் அப்பா உயிரோடு இருந்து கொடுக்குற மாதிரி என் குடும்பத்தில் கொடுக்குற மாதிரி செத்த பணத்தை அனுபவிக்கலாமா? என் புருஷனை விட்டு நான் அந்த பணத்தை என் பிள்ளைய விட்டு நான் அந்த சோறை நான் திங்க முடியுமா? அந்த காசை வாங்க முடியுமா? எல்லாரும் அணிவிக்கிறதுக்கு என்னையே போட்டுங்கிறாங்க. நீ உன் உன் புருஷனை விட்டுட்டு வாடி, உன் பிள்ளைய விட்டுட்டு வாடி. எங்கள் எங்கள் பெரியப்பா மருமக மெட்ராஸில் இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ம் அவங்க அன்னைக்கு வந்து அவனுக்கு பொங்கலுக்கு வந்த அன்னைக்கு சொல்கிறாங்க, எங் ம் சொல்கிறாங்க, ம் இரு அந்த காசு கிடைக்குமே இருக்கலாமடி, உங்கள் அண்ணனுக்கு கொடுக்கலாமடி அப்படிங்கிறாங்க. ஒரு சாப்பாடு வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வாங்கிட்டு சாப்பாடுங்கள எனக்கு இதுங்கிறா. ஒரு ஊழ பிறங்கிற உங்கள் அண்ணன் ஆறு மாதமாக சாப்பிடாம காட்டில் சமைச்சு சாப்பிட்டா தெரியுமா அப்படிங்கிறாரு. நானா நானா செய்ய சொன்னேன், பொண்டாட்டியை நானா பிரிய சொன்னேன், நானா காட்டாதுங்க நீ சமைச்சு சொன்னேன். ம் ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க அந்த ஊருக்குள்ளே போய் அப்போதே போனேன். ஒன்றரை வருஷம் ரெண்டு போனேன். என் பெரியப்பா செத்தது கூட சொல்லவே இல்லைங்க. ம் ஏற்கனவே எனக்கு தெரியாத சீமனார் கோயிலுக்கு வரும்போது தெரியும். அப்போ வந்து சரி பொங்கலுக்கு வர கேட்டு போகலான்னு வந்தேன். ம் என்ன ஒரு சாப்பாடு துணூண்டு பொங்கச்சோறு வச்சு வந்து வச்சுட்டு அந்த பாட்டை அடிக்கிற கார்கள் வந்து என்னை எங்கிற ஏ உன் புருஷன் என்ன இதுக்காக சாப் நைட்டு சாப்பிடலையே, எனக்கு சாப்பாடு ஓடலையேங்க, எனக்கு சாப்பாடு இல்லை. என் புருஷனை பற்றி எங்கள் அண்ணன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என் புருஷனை பற்றி த என் புருஷனை பற்றி அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? என் புருஷன் என்னையத்தே மட்டும்தான் இப்படி கைவிட்டா. ஆனால் அவங்க என் மயனை கைவிடலை, என் மாமியார் மாமனாரை கைவிடலை. அவர் உழைச்சி திங்கிறாரு. ஏன் என்னையத்தே இப்படி நிலைமை ஆயிட்டார். அவர் தங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. ஆனால் அவங்க பேச்சை கேட்குறது தப்புதே. நாம் நான் சொல்லலை, எங்கள் மாமியார் மாமனார் பேச்சை கேட்குறது தப்புதே. அவங்களுக்கு சாப்பாடு வேணும், எனக்கு என்னையும் பார்த்துக்கிறணும், என்னைய பார்த்துக்கிறணும், பொண்டாட்டி எப்படி இருக்கிறான்னு பார்த்துக்கிறணும். சரி நகை திருப்பினாலும் நான் தொழில் பண்ணி நான் இருப்பேன் இல்லை, எதுக்கு நம்ம இப்படி நான் கஷ்டப்படுறேன்?
ரொம்ப வேதனையில் நான் இருக்கிறேன். நினைக்கிறேன் எங்கள் அண்ணன் நான் செத்து போயிட போகிறேன், எங்கள் அண்ணன் பொண்டாட்டி தான் காரணம், லெட்டர் எழுதி சாக போகிறீங்க, எதுக்கு நீ லெட்டர் ஒழிச்சு சாகிற, இருந்தால் நீ செத்தா செத்தாப்புல சரியாக போயிருமா? நான் கேட்டி ஆ நீ நீனு அந்த காசுக்கு வழி விட மாட்டேங்கிற, வாணி என்ன சொல்லுது, எங்கள் பெரியப்பா மருமக சொல்லுதான் டீச்சர் சொல்கிறாங்களாம். பாருங்க, அவ அவ புருஷனை விட்டுட்டு வந்து செய்வாங்களாம், புருஷனை விட்டுட்டு அவ வந்து செய்ய சொல்லட்டும் எங்கள் அண்ணனுக்கு, எதுக்குங்க நான் செய்யணும்? நல்லா தானம் பண்ணுது, ஊருக்கு தானம் பண்ணுது. யாரோரங்கிற அன்னைக்கிறாங்க. அன்றைக்கி தான் நீ சாமி கும்பிடுறது காய் நறுக்கவா, சாமி கும்பிடணும்னு கூப்பிடலாங்க. மூணு நாள் தவிர்த்துக்கு சா காய் நறுக்க கூப்பிடுவோம், காய் நறுக்க கூப்பிடுவோம். நான் இங்கிட்டு சாமி கும்பிட நீர் வழங்குறேன். என்ன நாம் எங்கள் அண்ணன் நீர் வழங்கிட்டு எங்கள் பெரிய சித்தப்பா மருமகளை கூப்பிடுது, அங்கே சமயக்காரர்களை கூப்பிடு, நாளை நீர் வளம் அடுத்த நீர் வளம் வேண்டாமாண்ணா? சாமி கும்பிடு என்னைய பக்கத்துல இருந்து என்னையும் இல்லை அவங்கள கூப்பிடு, சமயக்காரவங்களை வாங்க வாங்கன்னு எங்கே கூப்பிடு, என்ன வந்து அது வந்து என்ன எங்கள் அப்பா அவங்கள கூப்பிடுது. ம் இது என்னங்க நியாயம்? நானா பெரிய இன்னும் எவ்வளோ கொடுமை. ஏற்கனவே வீடியோவில் அவன் அந்த ஆள் அனுமன் குழம்பு சுட வைக்கிறத வீடியோவில் விட்டுருக்கு பார்த்தீங்களா, குழம்பு வைக்கிறத அன்னைக்கு வீடியோ எடுத்து எடுப்போம். அப்புறம் ரெண்டு நாள் முடியாமல் இருந்தேன். அன்னைக்கு அவன் சமைச்சதை வீடியோ எடுத்தேன், அந்த ஆள் சமைச்சதை வீடியோ எடுத்தேன். யாருக்கு சொத்தை ஆறு அனுப்பிக்கிறது? குடும்பமே இதாக கிடக்கு. இல்லைங்களா? மனசு நிம்மதி இல்லாமல் போயிட்டு வாரு. தயவுசெய்து பல பேருக்கு இங்கே ஷேர் பண்ணணுங்க. தயவுசெய்து இது மு மு க ஸ்டாலின் அவர்கள் வேற போகணும். என் நிலமை ரொம்ப மோசமாக இருக்கு. நான் வேலைக்கு போய்கிட்டு செய்ய முடியல, கோழப்பொடி கேட்குறவங்களுக்கு கொடுக்க முடியலை, அப்படி வாங்கி விற்க முடியாமல் நான் கிடக்கிறேன்.